Assalamu alaikkum warahmadhullahi wabarakathuhu. இன்றைக்கு நாங்கள் AL Islam tutorial கிளாஸில் 8வது கிளாஸில் ஜாயின் ஆகியிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் படிக்க போகிற பாடம் தவ்ஹீதுக்கு எதிரானவை. தவ்ஹீதுக்கு எதிரானவை பற்றிய பாடத்தை தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். இப்போ பாருங்கள் பிள்ளைகள், தவ்ஹீதுக்கு எதிரானவைன்றதுக்கு முன்னாடி தவ்ஹீத் என்றால் என்னன்றது நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தவ்ஹீத்ன்றது ஓர் இறை கொள்கை, அதாவது ஓர் இறைவனை மாத்திரம் நாங்கள் வணங்குறது, ஓர் இறைவனை மாத்திரம் ஏற்றுக்கொள்வது, அவன்தான் அல்லாஹ். இதை நாங்கள் சுருக்கமாக சொல்லலாம். இப்போது இதை நாங்கள் மொழி ரீதியாக தவ்ஹீத் என்றால் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த தவ்ஹீத் என்ற சொல் வஹத, ஒருமைப்படுத்தினான், ஒன்றாக்கினான் என்ற பொருள் தரக்கூடிய ஒரு அரபிய வார்த்தையாக இந்த வஹத என்றது காணப்படுகின்றது. வஹத என்ற சொல்லில் இருந்துதான் தவ்ஹீத் என்ற சொல் தோற்றம் பெறுகிறது. இதை நாங்கள் விளங்கி வச்சு கொள்ளணும். அதே போல் இஸ்லாமிய பரிபாஷையில் தவ்ஹீத் என்றால் என்ன? நாங்கள் முன்னால் பார்த்த மாதிரி அல்லாஹு தாலா ஒருவனை மாத்திரம் நாங்கள் ரப்பாக, இறைவனாக ஏற்றுக்கொள்வது. அதாவது ரப்புக்குரிய கடவுளுக்குரிய சகல லட்சணங்களையும் மரியாதையும் அல்லாஹ்க்கு மாத்திரம் வழங்குறது. நாங்கள் எங்களோட ரப்பு அல்லாஹ், அவனை தவிர வேறு கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி தௌஹீத், அதாவது ஒருமைப்படுத்துறது தான் இந்த தௌஹீத்ன்றது. சரியா? இதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதாவது ஓர் இறைவன் என்று சொல்கிறது மாத்திரம் அல்லாமல் அந்த ரப்புக்குரிய, அதாவது அந்த நாங்கள் கடவுளாக கருதுறது எங்களோட ரப்பு அல்லாஹ் தானே, அந்த அல்லாஹுக்குரிய மதிப்பையும் கண்ணியத்தையும் பாதிக்கக்கூடிய எல்லா குறைபாடுகளில் இருந்தும் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி கொள்ளணும். இதுதான் தௌஹீத். அதே போல் இந்த தௌஹீதுக்கு மாற்றமான செயல்களாக இருக்கட்டும், நம்பிக்கைகளாக இருக்கட்டும், மனப்பாங்குகளாக இருக்கட்டும், இவை அனைத்துமே தௌஹீதுக்கு எதிரானவையாக நாங்கள் சொல்கிறோம். அதாவது இஸ்லாம் தௌஹீத் சார்ந்த விடயங்களை சொல்கிறதோட அதற்கு எதிரான விடயங்களையும் கடுமையாக தண்டிக்கின்றதை நாங்கள் விளங்கி கொள்ளணும். அந்த வகையில் தௌஹீதுக்கு எதிரான விடயங்களாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்குள்ள ஷிர்க், முதலாவது என்ன ஷிர்க்? அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒருத்தரை நிகராக்குறது, அது மிக கடுமையான ஒரு தண்டனைக்குரிய ஒரு பாவமாக இந்த ஷிர்க் காணப்படுகின்றது. அடுத்ததாக குஃபுர், நிராகரிக்கிற, அதாவது காஃபிர் ஆகிற, காஃபிர் அந்த அடிப்படையில் காஃபிருக்கு தனி நரகம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போல் ரித்தத், மதம் மாறுற, எங்களோட இஸ்லாத்துல இருந்து, அதாவது நாங்கள் முஸ்லீமாக இருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறது. அதே போல் நிஃபாக், நயவஞ்சகம், எங்களோட முஸ்லீம்களுக்குள்ளேயே நிஃபாக் தனம் காணப்படுகின்றது, அதாவது நயவஞ்சகத்தனத்தோடு இருக்கிறதும் என்ன பாவம், அதுவும் தௌஹீதுக்கு எதிரான அம்சங்களில் ஒன்றுதான், மிகப்பெரிய ஒரு பாவமாக இந்த நிஃபாக் காணப்படுகின்றது. அதே போல் இல்ஹாத், இல்ஹாத் என்றால் என்ன? அதாவது கடவுளே இல்லை, கடவுள் கொள்கையை மறுக்கிறதுக்குத்தான் நாங்கள் இல்ஹாத் அப்படின்னு சொல்கிறோம். இவை அனைத்தையும் தௌஹீதுக்கு எதிரான முரணான விடயங்களாக காணப்படுகின்றது. முதலாவதாக நாங்கள் ஷிர்க் எடுத்துக்கொள்வோம். அதாவது ஷிர்க்குன்னா என்ன? இணை வைக்கிறது, இணையாக்குறது. அதை நாங்கள் மொழி அடிப்படையில் பார்க்கக்குள்ள ஷிர்க் பங்காளியாக்குதல், இணையாக்குதல், ஒன்றோட ஒன்றோ இணையாக்கி கொள்வது, அதாவது ஒன்றுக்கு ஒன்றை பகரமாக்குறது அப்படின்னு சொல்லி அர்த்தங்களை நாங்கள் இதுக்கு கொடுக்கலாம். சரியா? இப்போது இந்த ஷிர்க்ன்றது தௌஹீதுக்கு எதிரான விடயங்கள் முதலாவதாக காணப்படுகிறது. ஏன் நாங்கள் இதை அப்படி சொல்கிறோம்? எங்களோட ரப்பு அல்லாஹ், அல்லாஹுக்கு இணையாக நாங்கள் எவரையும் எந்த உயிரையும் நாங்கள் நிகராக்கக்கூடாது. அது எந்த ஒரு அடிப்படையில் இருந்தாலும் சரி. அதாவது அல்லாஹுக்கு உரித்தான ருபூபியத், உலூஹியத், தாத், சிஃபாத், இதில் நாங்கள் அல்லாஹ்க்கு இருக்கக்கூடிய தனித்துவங்களை இன்னொருத்தருக்கு நாங்கள் வழங்குறதோ அல்லது அல்லாஹ்க்கு மாத்திரமே நாங்கள் செய்யப்பட வேண்டிய கடமைகளை இன்னொருத்தருக்கு நாங்கள் நிறைவேற்றுறது இதில் ஷிர்க் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. அதாவது இணையாக்குறது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்ற போது, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான், இதனை தவிர எதனையும் தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். எவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் மிக பெரும் பாவத்தையே கற்பனை செய்கின்றார்கள். எனவே பிள்ளைகள், நாங்கள் குர்ஆன் வசனங்கள் கொடுக்கின்ற நேரங்களில் இந்த ஒரு குர்ஆன் வசனத்தையும் கொடுத்துடாமல் இணை வைக்கிறத பற்றி அல்லாஹு தாலா எதை எதெல்லாம் அல் குர்ஆனில் சொல்கிறான் நாங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி நிறைய குர்ஆன் வசனங்களை இதில் நாங்கள் சேர்த்து கொள்கின்ற போது எங்களுக்கு மாஷா அல்லான்னு சொல்லி நிறைய விஷயங்களை உள்ளடக்கி நாங்கள் ஒரு கட்டுரை ஒன்றை ரெடி பண்ணக்கூடிய பிள்ளைகளாக ஆகிவிடலாம். சரிதானே? எனவே இந்த ஷிர்க்குன்ற விஷயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஷிர்க்குன்றது அல்லாஹுக்கு இணைய வைக்கிறது. எனவே இதில் நாங்கள் மிக முக்கியமாக கொடுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ்கள் என்ன? ஷிர்க்குன்ற மொழி கருத்தை கொடுக்கணும். அதே போல் ஷிர்க்குன்ற இஸ்லாமிய பரிபாஷையினுடைய கருத்தை கொடுக்கணும். அதே போல் அல்லாஹுக்கு உரிய உலூஹியத், ருபூபியத், தாத், சிஃபாத் இதற்கு மாற்றமான, அதாவது இதில் இன்னொருத்தருக்கு இதை பங்காளியாக்குறது, இன்னொருத்தருக்கு நாங்கள் இதை இணையாக்குறது, இதுதான் ஷிர்க்குன்றதை நாங்கள் நிறுவனம். அல்லாஹு தாலா காலத்துக்கு கால நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி அந்த காலங்களில் நடைபெறக்கூடிய ஷிர்க்குகள், அதே போல் நிஃபாக்குகள், அந்த மனிதர்கள் எந்த வகையில் பாவங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த பாவங்களையெல்லாம் அழித்து அந்த பாவங்களுக்கு பகரமாக நன்மையாக அல்லாஹு தாலா எதையெல்லாம் ஏவுகின்றானோ அவன் எதை தடுக்கின்றானோ அந்த விஷயங்களை மனிதர்களுக்கு எற்றி வைப்பதற்காக நபிமார்களையும் ரசூல்மார்களையும் தேர்ந்தெடுக்கின்றான். அந்த வகையில் தான் அல் குர்ஆன் குறிப்பிடக்கூடிய விஷயம் எல்லா நபிமார்களினுடைய போராட்டமாக முதன் முதல்ல இருந்தது ஷிர்க்குக்கு எதிரான விஷயம்தான். அதாவது ஷிர்க்கை இல்லாமாக்குறது, முதலாவதாக ஷிர்க்கை இல்லாமாக்குறது. எங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு உரியவன் வேறு எவருமே இல்லை, அல்லாஹ் தான், அல்லாஹ் ஒருவன் இடத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறது. அது முதலாவதாக ஷிர்க். ஷிர்க்கிலிருந்து நாங்கள் அல்லாஹ் எங்களை தூய்மைப்படுத்தி கொள்வது. அதாவது அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணையாக எவருமே இல்லைன்றது தான். அதே போல் இந்த ஷிர்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷிர்கினுடைய வகையில் ஷிர்குல் அக்பர், ஷிர்குல் அஸ்கர், அதாவது பெரிய வகையான ஷிர்கு, சிறிய வகையான ஷிர்க் அப்படின்னு சொல்லி நாங்கள் வகைப்படுத்தலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் ஷிர்குல் அக்பரை பார்த்தா அது பெரிய வகையான ஷிர்க், அதாவது மிக பாரதூரமானது, அதால தான் அது பெரிய வகையான ஷிர்க்குன்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. இதே இந்த ஷிர்குல் அக்பர்ன்றது ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று ஜலி ஹஃபி, அதாவது ஷிர்குல் ஜலி, தெளிவான ஷிர்க். அதை வெளியில் பார்க்கும்போதே இது ஷிர்க்கு, இது தௌஹீதுக்கு எதிரான ஒரு விஷயம், இது ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு ஷிர்க். ஷிர்குல் ஹஃபின்றது மறைவான ஷிர்க்கு, இதில் மனிதர்கள் தடுமாற்றம் அடைவார்கள், இப்படியான ஒரு ஷிர்க். இப்போது ஷிர்குல் ஜெலியில் நாங்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லலாம்? முதலாவதாகவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் அல்லாதவற்றை கடவுள்னு சொல்கிறது. அல்லாஹ் தானே எங்கட ரப்பு, அவனை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு எவருமே இல்லை. எனவே அவனுக்கு ஒருத்தரை நாங்கள் இணையாக்கிட்டோம்னு சொன்னால் அது என்னது? ஷிர்குல் ஜலி, மிகப்பெரிய அது ஷிர்க், மிகப்பெரிய இணை வைத்தலுக்குள்ள வந்துடும். உதாரணமாக சூரியனை வணங்குறது, சந்திரனை வணங்குறது, கற்கள், மிருகங்கள், ஜின்கள், ஷைத்தான்கள், ஏன் மனிதனை கூட வணங்குறாங்க. நல்ல மனிதர்கள்னு சொல்லி அவங்களோட ஃபோட்டோவை கொழுவி அவங்கள்ட்ட துவாக்கள், அதாவது அவங்கள வணங்குறது, துவா செய்கிறது அடுத்ததுக்குள்ளே வரும், சரியா? அவங்கள வணங்குறது, அதாவது அல்லாவை ரப்பாக, அல்லாவுக்கு இணை வைத்து மனிதர்களை வணங்குறது, சூரியனை வணங்குறது, நிறைய விஷயங்களை வணங்குறது, அதாவது வணக்கம் வழிபாடுகளை செலுத்துறது தான் ஷிர்குல் ஜெலி, அதுக்குள்ளே வரும், சரியா? அடுத்தது ஷிர்குல் ஹஃபியை பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் அல்லாதவற்றை கடவுள்னு சொல்லி சொல்லி நாம் நேரடியாக வணங்கலன்னு சொன்னாலும் அல்லாஹ்க்குரிய கடமைகளையும் உரிமைகளையும் இன்னொருத்தருக்கு வழங்குறது. இதில் தான் ஒரு மனுஷன்ட நல்ல மனுஷனை அவன் வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த மனுஷன்ட முகத்தை ஒரு சிலையாகவோ அல்லது அவங்கள ஃபோட்டோ எடுத்து அவங்கள்ட்ட துவாக்கள் செய்கிறது, அவங்கள கடவுள் அந்தஸ்துக்கு கொண்டு வர்றது, அவங்கள நேரடியாக இவர் எங்கட கடவுள்னு சொல்லலைன்னு சொன்னாலும் கூட கடவுளுக்குரிய தகுதியை அவருக்கு கொடுக்கறது. இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஷிர்க். அதாவது ஷிர்குல் அக்பர்ல மறைவான ஷிர்காக காணப்படுகிறது. ஷிர்குல் ஹஃபிக்குள்ளே வரும். மௌத்தானவங்கள்ட்ட நாங்கள் நேரடியாக கேட்டோம்னு சொன்னால் அவர் அல்லா இடத்துல சொல்லி அவர் எங்களோட தேவைகளை நிறைவேற்றுவார் அப்படின்ற நம்பிக்கை. அதாவது அல்லாஹ் தாலா அப்படி இல்லை. அல்லாஹ் தாலா சொல்கிறான், பிடரி நரம்பை விட நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன்.
நேரடியாக நாங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறது, எங்களுக்கு தேவையான விஷயங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கறது, தொழுகை மூலமாக நாங்கள் நோன்பு வைக்கிறது, அல்லாஹ்வினுடைய ஏவல்களை நாங்கள் எடுத்து நடந்து அவனுடைய அன்பை பெற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பங்கள், இப்படியான பல சந்தர்ப்பங்களின் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவியை நாங்கள் நேரடியாகவே பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக நல்ல மனுஷன் அவர் மௌத்தாகிட்டார், அவர்கிட்ட நாங்கள் துவாக்கள் கேட்டு அவர் அல்லாஹ்விடத்தில் சொல்லி எங்களுக்கு எடுத்து தருவார்ன்ற நம்பிக்கை எங்களிடத்துல இருக்கக்கூடாது. இது ஷிர்குல் ஹஃபிக்குள்ள வரும். இது தெளிவான ஒரு அதாவது நாங்கள் அல்லாஹ்வை தானே வணங்குறோம், இவங்களை நாங்கள் கடவுள் என்று சொல்லலையே என்று சொன்னாலும் கூட இது ஷிர்குல் அக்பருக்குள்ளே தான் வரும். இது மிகப்பெரிய ஒரு இணை வைப்பாக இது காணப்படுகின்றது. அதால தான் ஷிர்குல் ஹஃபி மயக்கமாக இருப்பதன் காரணமாகத்தான் அதை பற்றி விளக்கமில்லாத அதிகமானவர்கள் ஷிர்குல் அக்பர்ன்ற பெரும் பாவத்தை ஒரு சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய விடயமாக இப்போ இந்த தற்காலத்தில் காணப்படுகின்றது. அதே போல் ஷிர்குல் அஸ்கரை பார்த்தோம்னு சொன்னால் இது சிறிய வகையான ஷிர்க்குன்றாலும் கூட இந்த ஷிர்க்குல இருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விடவும் சிறிய ஷிர்க் ஆபத்தானது அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க. சிறிய ஷிர்காக அறிஞர்கள் வகைப்படுத்துறது சூனியம் செய்கிறது, வசியம் செய்கிறது, சோதிடம் பார்க்கிறது, நூல் வளையன்றதை கட்டிட்டு போகிறது, அல்லாஹ் அல்லாதவற்றை கொண்டு சத்தியம் செய்கிறது, சூரியனில் சத்தியம் செய்கிறது, அல் குர்ஆனில் சத்தியம் செய்கிறது, மந்திரிக்கிறது, சகுனம் பார்க்கிறது, அல்லாஹ் அல்லாதவற்றின் பேரில் நேர்ச்சை வைக்கிறது, அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக பலியிடுறது, இது எல்லாமே ஷிர்குல் அஸ்கர், சிறிய வகையான ஷிர்க்குக்குள்ளே தான் வருது. ஆனால் இது சர்வசாதாரணமாக நடந்துட்டு தான் வருது. சோதிடக்காரி வந்தாலும் சும்மா நம்ம கையை கொடுத்து சோதிடத்தை பார்த்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அதே போல் மந்திரிக்கிறது. ஒரு பிள்ளைக்கு இந்த வருத்தம் வந்துட்டேன்னு சொன்னால், நோய் கூடிட்டேன்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போய் அங்கேயும் சரி வரலை, அடுத்தது வீட்டு வைத்தியங்கள் பார்த்தும் சரி வரலைன்னு சொன்னால் நூல் வளையங்களை கட்டி அவங்களுக்கு மந்திரிச்சு போடுற அப்படியான விஷயங்கள் கூட எங்களோட இந்த சமூகத்தில் நடந்துட்டு வரக்கூடிய விடயங்களாக நாங்கள் நேரடியாகவே பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அதெல்லாமே சிறிய வகையான ஷிர்க்கு. நிறைய பேர் எங்களோட சமூகம் நினைக்கிறது ஷிர்க்குன்றா அல்லாஹ்க்கு இணை வைக்கிற அதான் ஷிர்க் அப்படின்ட்டு. ஆனால் ஷிர்க்குக்குள்ளேயே இப்படியான பல வகைகள் காணப்படுறதும் எத்தனையோ மனிதர்கள் தான் செய்யக்கூடிய விஷயம் அல்லாஹ்க்கு இணை வைக்கிறோம், ஷிர்க்கு செய்கிறோம்ன்றத நினைக்காமலேயே இந்த ஷிர்க்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் தஆலா எங்களை அனைவரையும் இந்த விஷயத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள், இந்த ஷிர்கின் மூலமாக நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே பயனற்று போகுது. எங்களோட நல்ல அமல்கள் எல்லாமே நாங்கள் செய்கிறதுல வேலை இல்லை. நாங்கள் நல்ல அமல்களையும் செஞ்சுட்டு அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டு இருந்தோம்னா அதற்கான நன்மைன்றது அல்லாஹ்வோட கையில் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான், இணை வைக்கிறத நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனவே நாங்கள் அதிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். அதே போல் அல்லாஹினுடைய மன்னிப்பு கிடைக்காமல் போகின்றது. அந்த ரப்புல் ஆலமீன் எங்களை படைத்தவன், எங்கட ரப்பு, அவன்தான் நீதியானவன். அவன்தான் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா எங்களை எல்லாம் மஹ்ஷரில் ஒன்று கூட்டி மறுமை நாளில் அவனுடைய தீர்ப்பின் போது எங்களுக்கு அல்லாஹ்ட மன்னிப்பு கிடைக்கலன்னு சொன்னால் ஜீரோ. நாங்கள் உலகத்தில் செஞ்ச நல்ல அமல்களுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். எனவே பிள்ளைகள் நாங்கள் இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். முதலாவது என்ன, நற்காரியங்கள் நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அதெல்லாமே பயனற்று போகுது. இரண்டாவது என்ன, அல்லாஹினுடைய மன்னிப்பு கிடைக்காமல் போகின்றது. இது எல்லாமே அல் குர்ஆனிய வசனங்கள், அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட விடயங்கள். அதே போல் இறை இல்லத்தை மாசுபடுத்துகின்றது, காற்றில் அகப்பட்ட துரும்பை போன்று நாங்கள் அலைக்கழிக்கப்படுவோம். அதே போல் சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டு நரகத்தில் நிரந்தரமாக தள்ளப்படக்கூடிய ஒரு மனிதனாக மாறிவிடுவோம். அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அதே போல் சமூக ஒருமைப்பாடு குலைந்து போகும். இப்படியான பல பிரச்சினைகளுக்கு மத்தியில தான் சமூகம் சென்று கொண்டு இருக்குதுன்னு சொன்னால் அதை எல்லாத்தையுமே நாங்கள் படித்ததின் மூலமாக எங்களோட தாய் தந்தையர்களையோ அல்லது எங்களோட சமூகத்துக்கோ சொல்லி கொடுக்குறன்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. நாங்கள் எங்களோட எக்ஸாமோட நின்று விடாமல் இதை எங்களோட ஒரு செயற்பாடாக எடுத்து நடக்கிறது கூட அது எங்களோட ஒரு ஒரு கட்டாயமான ஒரு விஷயமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். சரியா பிள்ளைகள்? எனவே ஒருவர் இணை வைப்பவராக இருந்து அதற்கு பின்னால் தௌஹீதை ஏற்று அதன் அடிப்படையில் செயற்பட்டுட்டார் என்றால் அவருடைய நேரத்தோட செஞ்ச முன்னைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். எனவே உங்களுக்கு தெரிஞ்ச யார் சரி இப்படியான பல விஷயங்களை நான் செயற்படுத்தி கொண்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதிலிருந்து அவங்கள நாங்கள் என்ன செய்யணும், விடுபாடு செய்கிறதுக்கான பல வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சரியா பிள்ளை? எனவே நாங்கள் இன்றைக்கு படித்த பாடம் இதான், ஷிர்கினுடைய விளைவுகள், அதாவது தௌஹீதுக்கு எதிரானவை பற்றி படித்தோம். தௌஹீத் என்றால் என்னன்னு படித்தோம், அதோட மொழி கருத்து, அதே போல் தௌஹீதுக்கு எதிரான விஷயங்கள், ஷிர்க்குண்டா என்ன, ஷிர்க்கு எத்தனை வகைப்படுகின்றது படித்தோம். எனவே இப்படியான பல விஷயங்களை நாங்கள் படித்து மற்றவங்களுக்கு எற்றி வைக்கக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் மாறிவிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த பாடத்தை முடிச்சு கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.